வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
இலங்கைக்கு மூன்றாவது கடன் தவணை வழங்குகின்றது IMF. தபால் ஊழியர்களின் விடுமுறை ரத்து, அஞ்சல் மா அதிபர் தெரிவிப்பு. இலங்கையில் 15 மிக முக்கிய சட்டங்கள் நிறைவேற்றம் நீதியமைச்சர் அறிவிப்பு. சுற்றுலாத்துறைக்கு தேவையான வாகனங்கள் இறக்குமதிக்கு அங்கீகாரம் பந்துல குணவர்த்தன தெரிவிப்பு. திருமலை கந்தலாயில் வேப்ப மரத்திலிருந்து திடீரென வடியும் பால் படையெடுக்கும் மக்கள். திருநங்கைகளின் உணர்வுகளை தவறாக சித்தரிக்காது என கூறி செய்தியாளர் வீட்டில் தாக்குதல். டெங்கு அபாய வலயங்களின் எண்ணிக்கை 14ஆக அதிகரிப்பு. சம்பா அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் தேசிய விவசாய சங்கம் தெரிவிப்பு.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
இலங்கைக்கு வழங்கப்பட்டுள்ள நீடிக்கப்பட்ட கடன் வசதியின் மூன்றாவது தவணை கொடுப்பனவுக்கு சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்றுக் குழு அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
இலங்கையுடன் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட 48 மாதங்களுக்கான கடன் வசதியின் இரண்டாவது மீளாய்வு சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்றுக் குழுவினால் நேற்றிரவு நிறைவு பெற்றதை அடுத்து மூன்றாவது தவணை வழங்கப்பட்டுள்ளது. தமது வேலை திட்டத்தின் கீழ் இலங்கை முன்னேற்றத்தை தெளிவுபடுத்தியுள்ளது என சர்வதேச நாணய நிதியம் சுட்டிக்காட்டியுள்ளது. மூன்றாவது கடன் தவணைக்கு அமைய இலங்கைக்கு 336 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வழங்கப்படவுள்ளன.
மறு அறிவித்தல் வரை தபால் ஊழியர்களின் விடுமுறை ரத்து செய்யப்படுவதாக அஞ்சல் மா அதிபர் தெரிவித்துள்ளார்.
தபால் ஊழியர்கள் நேற்று நள்ளிரவு 12 மணி தொடக்கம் இன்று நள்ளிரவு 12 மணி வரை சுகையின விடுமுறை தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட தீர்மானித்துள்ளதாக ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணி தெரிவித்து இருந்தது. இந்த நிலையில் இவ்வாறு விடுமுறை ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அஞ்சல் துறை தற்போது பெரும் நெருக்கடியை சந்தித்து வரும் நிலையில் சுமார் 6000 பணியாளர்கள் பற்றாக்குறை உள்ளதால் 4 ஆண்டுகளாக பதவி உயர்வு மற்றும் ஆட்சேர்ப்பு இடம்பெறவில்லை எனவும் பணி புறக்கணிப்பை முன்னெடுக்க தீர்மானித்திருந்தனர்.
திருகோணமலை மாவட்டத்தின் கந்தளாய் வானில பகுதியில் வேப்பமரம் ஒன்றிலிருந்து பால் போன்ற திரவம் வடிந்துள்ளது.
இந்த பகுதியில் குடியிருப்பு காணியில் உள்ள வேப்பமரம் ஒன்றிலிருந்து இவ்வாறான திரவம் வெளிவருவதை கடந்த 6ஆம் தேதி வீட்டு உரிமையாளர் அவதானித்ததாகவும் அதை குடித்த போது இனிப்பு சுவையுடையதாக இருந்ததாகவும் தெரிவித்துள்ளார். இந்த செய்தி பிரதேசம் முழுவதும் வேகமாக பரவியதால் மக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பான நிலை காணப்பட்டது. இதன் காரணமாக மக்கள் குறித்த வேப்பமரத்தை பார்ப்பதற்கு படையெடுத்து வருகின்றனர். குறித்த வேப்பமரத்தை பார்ப்பதற்கு அங்கு செல்லும் மக்கள் அதிலிருந்து வரும் திரவத்தை அருந்து செல்வதையும் காணக்கூடியதாக உள்ளது.
இலங்கை போக்குவரத்து சபை கல்முனை சாலை ஊழியர்கள் சாலைக்கு முன்பாக இன்று போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள இலங்கை போக்குவரத்து சபை கல்முனை சாலை ஊழியர்கள் கருத்து தெரிவிக்கையில், இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்களின் பாதுகாப்பினை வலியுறுத்தியும் ஒருங்கிணைந்த சேவை வேண்டாம் என தெரிவித்தும் மேற்குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் இலங்கை போக்குவரத்து சபையின் தனித்துவத்தை சிதைக்காதே, போக்குவரத்து அமைச்சு தனியாருக்காகவா என்ற வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தி இந்த கவனஈர்ப்பு பணி பகிஷ்கரிப்பு போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். கடந்த செவ்வாய்க்கிழமை நேரகால தாமதம் என குறிப்பிட்டு அம்பாறை கல்முனை ஒருங்கிணைந்த சேவையில் ஈடுபடும் ஈபோசா ஊழியர்களுக்கும் தனியார் பேருந்து ஊழியர்களுக்கும் முரண்பாடு ஏற்பட்டு கைகலப்பில் முடிவடைந்திருந்தது. இதன்போது இருதரப்பினர்களும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்திருந்தனர். இந்த நிலையில் கல்முனை தலைமையக போலீசாரினால் இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்கள் சிலர் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் குற்றச்சாட்டுக்களை போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் இப்போராட்டத்தினால் பயணிகள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டனர். சம்பவ இடத்திற்கு கல்முனை தலைமையக போலீசார் சென்று பாதுகாப்பினை உறுதிப்படுத்தியுள்ளனர்.
எங்களோட ஸ்டாண்டில் பிரைவேட்டை கொண்டு வந்து வச்சு நைட்டில் நித்தாட்டி வச்சு ஸ்டாப் பண்ணி செய்யறா. சிடிபி பஸ்ஸுகள் திருப்புறதுக்கு இடம் இல்லைங்க. சரியா? இந்த ஒருங்கிணைப்பு சேவை எங்களுக்கு தேவையில்லை. எங்களோட பழைய மாதிரி சிடிபியாக ஓடுறதுக்கு எங்களுக்கு நீங்கள் உதவி செஞ்சாங்க. எங்களோட ஜெயிலில் 6 பேர் எங்களோட டிரைவருக்கு அடிக்க, அன்றைக்கு கண்டக்டர் ஒரு ஆளுக்கு வளர்த்து அடிக்க, என்டி ஒன்றில் போனவனுக்கு என்டி எழுதியலாண்டு அனுப்பி பிடிக்காங்க. ஒரு நடவடிக்கையும் இல்லை. நாங்கள் சிடிபியில் அவ்வளோ பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கோம். கல்முனை போலீஸ் கூட பாரம் எடுக்க இல்லை. எங்களை எக்காப்பாத்த எங்களுக்கு வேணாம்.
சுற்றுலாத்துறைக்கு தேவையான வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான விதிமுறைகள் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கான அமைச்சரவை அங்கீகாரம் கிடைத்துள்ளதாக அமைச்சர் பந்துல குணவர்தன தெரிவித்துள்ளார்.
அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் வாராந்த ஊடகவியலாளர் மாநாடு நேற்று நடைபெற்ற போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். 2023ஆம் ஆண்டின் இரண்டாவது இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டு ஒழுங்குமுறையின்படி இலங்கைக்கான மோட்டார் வாகனங்களை இறக்குமதி செய்வது தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. ஆனால் சுற்றுலா மற்றும் காணி அமைச்சரினால் முன்வைக்கப்பட்ட யோசனையின் பிரகாரம் 250 சிறிய பேருந்துகள் மற்றும் 75 வேன்களை சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் செல்வதற்கு கடந்த ஏப்ரல் 1ஆம் தேதி நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அனுமதி வழங்கப்பட்டது. விசேட வர்த்தமானி அறிவித்தல் மூலம் வெளியிடப்பட்ட ஒழுங்குமுறைகளை நாடாளுமன்றத்தின் ஒப்புதல்களுக்காக சமர்ப்பிப்பதற்கு நிதி பொருளாதார ஸ்திரப்படுத்தல் மற்றும் தேசிய கொள்கை அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதியால் முன்வைக்கப்பட்ட பிரேரணைக்கு அமைச்சரவையினால் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. 1969ஆம் ஆண்டின் முதலாம் இலக்கு இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டு சட்டத்தின் கீழ் வெளியிடப்பட்ட 2024ஆம் ஆண்டின் 7ஆம் இலக்கு இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி ஒழுங்குமுறைகள் மற்றும் மேற்படி சட்டத்தின் கீழ் வெளியிடப்பட்ட தரப்படுத்தல் மற்றும் தரக்கட்டுப்பாடு ஒழுங்குமுறைகள் பாராளுமன்ற ஒப்புதலுக்காக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் வாரங்களில் 15 முக்கியமான சட்டங்களை நிறைவேற்றுவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ஊடக மையத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்துரைக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அதோடு கடந்த 18 மாதங்களில் சுமார் 75 சட்டமூலங்கள் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டு நாட்டுக்கு தேவையான அடிப்படை மாற்றங்களை செய்ய முடிந்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அரசு துறையிலும் தனியார் துறையிலும் லஞ்சம், மோசடி, ஊழல் போன்றவற்றை தடுக்கும் வகையில் ஊழல் தடுப்புச் சட்டம் அரசாங்கத்தினால் நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். அதன்படி லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு பல அதிகாரங்களும் சுதந்திரங்களும் வழங்கப்பட்டுள்ளதாகவும் விளையாட்டு மற்றும் பாலியல் லஞ்சம் தொடர்பாக புதிய குற்றங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் பெயரளவில் இருந்த சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் தொடர்பான சட்டம் நிலையானதாக மாற்றப்பட்டுள்ளதால் நாட்டின் அனைத்து பிரஜைகளும் தமது சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் தொடர்பான அறிக்கைகளை லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் வழக்கு பொருட்கள் மற்றும் போதைப் பொருட்களை அகற்றுவது தொடர்பாக புதிய சட்டங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளதுடன் குற்றச்செயல்கள் மூலம் பெறப்பட்ட சொத்துக்கள் குறித்து விசாரிக்க அதிகார சபை ஒன்றும் அமைக்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை திருமணம் தொடர்பான புதிய சட்டம் மூலமும் முன்வைக்கப்பட்டுள்ளதுடன் முஸ்லிம் திருமணம் மற்றும் விவாகரத்து சட்டம் தொடர்பாக பொதுவாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாற்றங்களை மாத்திரம் முன்வைத்து அந்த சட்ட மூலத்தை திருத்த அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் தொடர்ந்து டெங்கு நோயாளர்களது எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
கடந்த சில நாட்களாக பெய்து வரும் மழையுடனான காலநிலையை தொடர்ந்து டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கையும் வேகமாக அதிகரித்துள்ளதாக அந்த பிரிவு குறிப்பிட்டுள்ளது. அதன்படி இந்த மாதத்தின் இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் 900க்கும் அதிகமான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் இதுவரை நாடளாவிய ரீதியில் 25,891 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். இந்த காலப்பகுதியில் 9 டெங்கு மரணங்களும் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்படி டெங்கு அபாய வலயங்களின் எண்ணிக்கையும் 14ஆக அதிகரித்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கொழும்பு மாவட்டத்தில் மாத்திரம் 5624 பேர் டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் அச்சுவேலியில் உள்ள செய்தியாளர் ஒருவரின் வீட்டின் மீது இனந்தெரியாத நபர்கள் புகுந்து உடைமைகளுக்கு தீ வைத்துள்ளனர்.
குறித்த சம்பவம் இன்று அதிகாலை 12:15 மணியளவில் அச்சுவேலி பத்தமேனி காளிகோவில் பகுதியில் உள்ள குறித்த நபரின் வீட்டின் மீது நடத்தப்பட்டுள்ளது. 2 மோட்டார் சைக்கிளில் வந்து 5 பேர் கொண்ட குழுவினரே குறித்த சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இதன்போது வீட்டிற்கு வெளியே இருந்த மோட்டார் சைக்கிள் மற்றும் முச்சக்கர வண்டி உள்ளிட்ட வாகனங்கள் மற்றும் சொத்துக்கள் ஆயுதங்களால் தாக்கப்பட்டதுடன் தீ வைத்து கொளுத்தப்பட்டுள்ளது. திருநங்கைகளின் உணர்வுகளை தவறாக சித்தரிக்காதே என அச்சடிக்கப்பட்ட துண்டு பிரசுரங்கள் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ள வீட்டில் வீசப்பட்டுள்ளன. வீட்டிலிருந்தவர்களுக்கு சேதம் எதுவும் ஏற்படவில்லை. சம்பவம் தொடர்பாக அச்சுவேலி போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
சம்பா மற்றும் கீரி சம்பா அரிசிக்கு எதிர்காலத்தில் தட்டுப்பாடு ஏற்படும் என தேசிய விவசாய சங்கம் தெரிவித்துள்ளது.
இதன் காரணமாக இந்த பருவத்தில் கீரி சம்பா, சம்பா பயிரிட்டுள்ள விவசாயிகள் மூலம் தரமான அரிசியை பெறுவதற்கான வேலை திட்டம் தயாரிக்கப்பட வேண்டும் என சங்கத்தின் தலைவர் அனுராதா தென்னகோன் தெரிவித்துள்ளார். அரிசி தட்டுப்பாடு காரணமாக ஒரு கிலோ கீரி சம்பா அரிசியின் விலை 320 ரூபாவை தாண்டியுள்ளதுடன் இதற்கு மேலதிகமாக சம்பா அரிசிக்கான தட்டுப்பாடும் தற்போதைய சூழ்நிலையில் அதிகரித்துள்ளது. நெல் அறுவடை செய்யும் இயந்திரங்களை பயன்படுத்தி அரிசி உற்பத்தி செய்ய இயலாது எனவும் அதற்கு சில வழிமுறைகளை கையாண்டு திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் எனவும் கூறியுள்ளார். கடந்த காலங்களில் கீரி சம்பா, சம்பா அரிசியை உணவகங்கள், உணவு பதப்படுத்தும் நிறுவனங்களில் அதிக அளவில் பயன்படுத்தி வந்த நிலையில் தற்போது சாமானியர்களும் இந்த அரிசி வகைகளையே பயன்படுத்தி வருகின்றனர். இதன் காரணமாக கீரி சம்பா மற்றும் சம்பா அரிசிக்கு நாட்டில் பெரும் கிராக்கி நிலவுவதுடன் தற்போதுள்ள தேவையை பூர்த்தி செய்வதற்கான வேலை திட்டம் நாட்டில் தயாரிக்கப்பட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது.
தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் 61வது கிலோமீட்டர் தூணுக்கு அருகில் இன்று அதிகாலை விபத்து ஏற்பட்டுள்ளது.
மத்தளையிலிருந்து கொட்டவை நோக்கி பயணித்த எரிபொருள் பவுசர் ஒன்று வீதியின் நடுவில் இருந்த பாதுகாப்பு வேலியில் மோதி விபத்துக்குள்ளானது. விபத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. விபத்து காரணமாக கொழும்பு நோக்கி செல்லும் ஒரு மருங்கு தடைப்பட்டுள்ளதுடன் கொழும்பு நோக்கி செல்லும் வாகனங்கள் மற்றைய மருங்கை பயன்படுத்த முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பதுளை தல்தென திறந்தவெளி சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த சிறை கைதி ஒருவர் திடீரென சுகயீனமுற்ற நிலையில் மரணித்துள்ளதாக பதுளை போலீசார் தெரிவித்தனர்.
மட்டக்குழி பகுதியைச் சேர்ந்த 50 வயதுடைய நபரை இவ்வாறு உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த கைதி ஐஸ் போதைப் பொருளுக்கு அடிமையானவர் எனவும் 2024 3ஆம் மாதம் 1ஆம் தேதி தல்தன திறந்த வெளி சிறைச்சாலைக்கு கொண்டுவரப்பட்டு எதிர்வரும் 2024ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் 11ஆம் தேதி விடுதலை பெற இருந்த நிலையிலேயே திடீர் சுயயினமுற்ற நிலையில் பதுளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் நேற்றைய தினம் 12:30 மணியளவில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தமைக்கான காரணம் இதுவரையில் கண்டறியாத போதிலும் சடலம் பிரேத பரிசோதனைக்காக பதுளை பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக பதுளை போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.
நாட்டின் சில பகுதிகளில் இன்றைய தினம் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி மேல சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று மழை பெய்யக்கூடும். அத்துடன் ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில இடங்களிலும் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்திய மலை பிராந்தியத்தின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்திற்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு தாளையடி பகுதியில் 135 கிலோ கேரள கஞ்சா இன்று அதிகாலை மீட்கப்பட்டுள்ளது.
கஞ்சா கடத்தல் இடம்பெறுவதாக கடற்படை புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலிற்கு அமைவாக வெற்றிலைக்கேணி கடற்படை மற்றும் சிறப்பு அதிரடிப்படையினர் இணைந்து தாளியடி பகுதியில் தேடுதல் நடத்தியுள்ளனர். அவ்வேளை கஞ்சா கடத்தலில் ஈடுபட்டவர்கள் தப்பிச் சென்றுள்ளனர். அவ்வேளை அங்கு காணப்பட்ட 135 கிலோ எடையுள்ள 3 கேரள கஞ்சா பொதிகளை கைப்பற்றிய வெற்றிலைக்கேணி கடற்படை மற்றும் சிறப்பு அதிரடிப்படையினர் குறித்த கஞ்சா பொதிகளை மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. அடுத்த பிரதான செய்திகளை தொடர்ந்தும் எதிர்பாருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.